கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பத்தொன்பதாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்பதின் பிரதிபலிப்பு தான் இந்த வார்த்தைகள். ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்திலே போய் அமரும் பொழுது நம்மை நாமே நாம் நிதானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய வாயிலே வருகிற வார்த்தைகள், என் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம், பார்வைகள், செய்கைகள், கிரியைகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா, அல்லது என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய கிரியைகளும் அநேகரை காயப்படுத்துகிறதா இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். நம் ஒவ்வொருவருடைய வார்த்தைகளையும் தேவன் கவனித்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வார்த்தைகள் அநேகரை காயப்படுத்துமானால், நம்முடைய வார்த்தைகளை கொண்டே நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளியாய் தீர்க்குமானால், நாம் தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகள் நம்மை தைரியப்படுத்துமானால், நாம் செய்கிற பாவம் நம்மை உணர்த்தாதிருக்குமானால், நாம் தேவனை விட்டு எங்கோ தூரமாய் இருக்கிறோம் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய வார்த்தைகள் நம்மை நியாயம் தீர்க்கிறதாகவே இருக்கிறது. ஆகவே அவற்றை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படலாகாது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாய்கள் தேவனை துதி துதித்தும் இருதயம் தூரமாய் இருக்குமானால் அப்படிப்பட்ட வார்த்தைகளினாலே எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய வார்த்தைகள் அநேகருடைய காயங்களை கட்டுகிறதா இருக்க வேண்டும். கிருபை பொருந்திய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வர வேண்டும். கர்த்தரை துதிக்கிற துதி எப்பொழுதும் நம்முடைய வாயிலே இருக்கிறதா இருக்க வேண்டும். விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிட்டு அதை இருதயத்திலே நினைவுகளிலே நாம் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றிலே, உன்மேல் இருக்கிற என் ஆவியையும் நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய சந்ததியை பாதுகாக்கிறதாய் பின்தொடர்கிறதா இருக்கிறது. ஆகவே நம் வார்த்தைகள் எப்படிப்பட்டவைகளாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்ப்போம். நாம் தேவ சமூகத்திலே நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நினைவுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தைகள் எல்லாம் பிரியமானதாக இருக்கும் பொழுதுதான் தேவன் நம்ம மேலே வைத்த தேவ தரிசனங்கள், தேவ திட்டங்கள் நிறைவேறுகிறதா இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெப வேலைகளிலே முதலாவது பாவ அறிக்கை கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் தேவனுடைய சமூகத்திலே போய் அவருடைய செவிகளில் ஏறாது. ஏனென்றால் உங்கள் பாவங்களும் அக்கிரமங்களுமே அதை தடுத்து விடுகிறதா இருக்கிறது. அதே சங்கீதம் பனிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்திலே, சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியானை விலக்கி காத்தருளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள விட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய கன்மலையாகிய நம்மை மீட்டெடுத்த பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, எதிரியின் கையிலிருந்து நம்மை மீட்டு கொண்ட நம்முடைய மீட்பராகிய கர்த்தரை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நினைவுகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுகிறதாகவே இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவன், நமக்கு பதில் தருகிற தேவன், நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற எதிர்பார்க்கிறார். ஆகவே நாம் தெய்வ சமூகத்திலே போகும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்மை நிதானிக்கிறவர்களாய் இருந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள் எல்லாம் உம்முடைய சமூகத்திலே பிரியமாய் இருக்க வேண்டுமென்றால் நாங்கள் உம்முடைய வேதத்தை ஒவ்வொரு நாளும் நேசிக்க, வாசிக்க, அதில் பிரியமாய் இருக்க, அதில் தியானமாய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உமக்கு பிரியமானதாய் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நிலை நிற்கிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே இருதய கடினத்திற்கு ஒப்புக்கூடாதபடி உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.